ஜெர்மனியில் திருவள்ளுவர் சிலையை நீங்கள் பார்த்து விட்டீர்களா? அப்படி இல்லையெனில் ஒருமுறை கோபுரா ஞானம் நிறுவனத்திற்கு விஜயம் செய்யுங்கள். டிசம்பர் இருபத்தொன்று முதல் முப்பத்தொன்று வரை இருப்பவை யாவும் நீங்கள் எடுத்துச் செல்ல முப்பது முதல் எழுபது வீதம் வரை உங்களை மகிழ்விக்கும் மாபெரும் மலிவு விற்பனை. நத்தார் புத்தாண்டு பண்டிகையை கோபுரா ஞானம் புடவைகள் அணிந்து கொண்டாடுங்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் ஐம்பது லட்சம் பேர் பராமரிப்பு தேவைகள் உடையவர்களாக இருக்கின்றார்கள்.
ஜெர்மனியில் மொத்தமாக ஐம்பது லட்சம் பேர் பராமரிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஃபுன் மில்லியோன் என்று சொல்லப்படுகின்ற பத்து லட்சம் பேர் பிளேக பெடிப்டிக் பெர்சன் என்று சொல்லப்படுகின்ற ப கட்டாய பராமரிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் வீட்டில் வைத்து பராமரிக்கக்கூடிய எண்ணிக்கையானது தொண்ணூறு சதவீதமாக இருக்கின்றது. குறிப்பாக நான்கு தசம் ஒன்பது மில்லியன் பேர், அதாவது நாற்பத்தொன்பது லட்சம் பேர் வீட்டிலே இருந்து பராமரிப்புக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த ஐந்து மில்லியன் பேரில் மொத்தமாக மூன்று தசம் ஒரு மில்லியன் பேர், முப்பத்தொரு லட்சம் பேர் பிளேகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தினால், குறிப்பாக மருத்துவ காப்புறுதி நிறுவனங்களால் வழங்கப்படுகின்ற பிளேகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை பெற்று வருகின்ற வருவர் வருகின்றார்கள் என்றும், ஒன்று தசம் ஒரு மில்லியன் பேர், குறிப்பாக பதினோரு லட்சம் பேர் பிரிவாட் ஹவுஸ்ஹோல்ட் என்று சொல்லப்படுகின்ற தனியார் வீடுகளில் வைக்கிறது தங்க வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பிளேக் காயம் என்று சொல்லப்படுகின்ற பராமரிப்பு நிலையங்களில் வைத்து பராமரிக்கப்படுகிறவருடைய எண்ணிக்கையானது ஆறு லட்சத்தி எண்பதனாயிரம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் குறிப்பாக நீடர்சக்சன் மாநிலத்தில் உள்ள கெட்டிங்கன் என்ற பிரதேசத்தில் பஸ் நிலையத்தில் நின்ற ஒரு பெண் மீது கத்திக்குத்து தாக்குதலாளி ஒருவர் கத்திக்குத்து தாக்குதல் மேல் முயற்சி ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன் பிற்பாடு இந்த நபரானவர் மற்றுமோர் நபரை கத்தி கத்தியால் குத்தி தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட முதலில் இவர் பஸ் நிலையத்தில் வந்த பெண் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், இதன் பிற்பாடு முப்பத்தைந்து வயதுடைய ஆண் மீது இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் மே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்த முப்பத்தைந்து வயது மற்றுமொரு நபரை ஜெர்மன் போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
ஏய், முக்காலா முக்காப்புலா லைலா ஓஹோ லைலா.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எள்ளுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீணை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
Germany நாட்டின் அரசாங்க இணையதளங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ஜெர்மன் நாட்டில் அரசு நிறுவனங்கள் மீது இணையதளம் மூலமான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர்களுடைய அரச இயந்திரங்கள் மீது கடந்த சனிக்கிழமை இவ்வாறு இணையதள தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணையவழி தாக்குதலின் மூலம் ஒரு மணித்தியாலங்களுக்கு மேல் மேற்பட்ட வகையில் இந்த உள்ளூராட்சி அமைச்சருடைய இணையதளங்கள் செயற்படவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வாறான இணையதள வழி தாக்குதல்களை தடை செய்வதற்கு சில பல புதிய முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவ்வாறு இணையவழி தாக்குதல் நடத்துவதற்கு அதிஉச்ச தண்டனைகளை வழங்குவதற்கு ஏற்ற வகையில் ஜெர்மன் அரசாங்கமானது சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. குறிப்பாக இணையவழி தாக்குதலை மேற்கொள்ளுகின்றவர்களுக்கு அதிக தண்ட தண்டனையாக ஐந்து வருடம் சிறை தண்டனைகளை வழங்குகின்ற வகையில் புதிய சட்டம் ஒன்று ஏற்கனவே இயற்றப்பட்டிருந்தது.
Germany நாடு குடியேற்றவாசிகளை வரவேற்கிறது.
ஜெர்மன் நாட்டில் கடந்த ஆண்டில் மொத்தமாக ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் பேர், பத்தொன்பது லட்சம் பேர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு வந்தவர்களில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாட்டை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்தார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் பேர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த வந்திருந்த பொழுதும் கடந்த ஆண்டு ஒன்று தசம் மூன்று மில்லியன் பேர், அதாவது பதிமூன்று லட்சம் பேர் ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே நெட்டோ அயன்வண்டர் என்று சொல்லப்படுகின்ற நிகரமான முறையில் ஜெர்மன் நாட்டுக்குள் குடி வந்தவர்களுடைய எண்ணிக்கை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது, அன்றைய ஜெர்மன் நாடானது வருடம் ஒன்றுக்கு நாலு லட்சம் புதிய குடியேற்றவாசிகளை எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு நாலு லட்சம் குடியேற்றவாசிகள் இந்த நாட்டிற்கு வந்தால் Germany யின் பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும் என்று ஜெர்மன் அரசாங்கம் கருதுகின்றது. இதேவேளையில் இவ்வாறு இந்த நாட்டுக்கு வந்தவர்களில் ஐரோப்பிய ஒன்றிய நாட்டைச் சேர்ந்தவர்களை தவிர அடுத்ததாக அகதிகள் இடம்பெறுகின்றார்கள் என்றும், குறிப்பாக உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்கள் முதலாவது இடத்திலும் இரண்டாவது இடத்தில் சி சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து வந்தவர்கள் இடம்பெறுகின்றார்கள் என்றும் Germany யின் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த நாட்டில் வந்த மூன்றாவது இனமாக இந்தியர்கள் உள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை இந்தியாவிலிருந்து வரவழைப்பதற்கு எடுத்த முடிவுகளின் பிற்பாடு இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்குள் வந்த வந்து குடியேறியவர்களுடைய எண்ணிக்கையில் இந்தியர்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் தொழிலாளர்களுக்கு விசேட நிதி உதவி திட்டம் ஒன்றை அரசாங்கம் அறிமுகப்படுத்துகிறது.
Germany யில் தற்பொழுது பல நிறுவனங்கள் திவாலாக போகின்ற சூழ்நிலை உள்ள காரணத்தினால் அந்த நிறுவனங்களில் வேலை செய்கின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழக்காமல் செய்வதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது புதிய நிதியுதவி திட்டம் ஒன்றை அமுல்படுத்த உள்ளதாக கூறியிருக்கின்றது. அதாவது கோர்ஸ் ஆபைட்ட கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சிறிது காலங்களுக்கு அரசாங்கத்தால் விசேடமாக வழங்கப்படுகின்ற பணம் சம்பந்தப்பட்ட சட்டம் ஒன்று இன்றைய தினம் Germany யின் தொழிலமைச்சர் ஹூபர்ட் சாயில் அவர்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் Germany யில் கோர்ட்ஸ் ஆபைட்ட சொல்லப்படுகின்ற வேலை இல்லை என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரமாக உள்ளதாகவும், தற்பொழுது இதுவரை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எண்ணாயிரம் பேர் இவ்வாறு கோர்ட்ஸ் ஆபைட் என்று சொல்லப்படுகின்ற வேலை இல்லை என்று சொல்லி பதிவில் வந்திருக்கின்றார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவ்வாறான வேலை இல்லை என்று கூற கூறப்பட்ட பதிவில் வந்தவர்களுக்கு அரசாங்கம் நிதியுதவி செய்வதற்காக இந்த கோர்ட்ஸ் ஆபைட் கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை இரண்டு வருடங்களுக்கு வழங்குவதற்கு ஏற்ற வகையில் இந்த சட்டமன்றம் சட்டமானது பாராளுமன்றத்தில் இன்று இயற்றப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் குறிப்பாக கொரோனா காலங்களில் இவ்வாறு தொழிலாளர்களை வீட்டுக்கு அனுப்ப அனுப்புவதை தடை செய்வதற்காக அரசாங்கம் ஏற்கனவே இந்த கோர்ட்ஸ் ஆபைட் கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருந்தது. இவ்வாறு கோர்ட்ஸ் ஆபைட் கெல்ட்டை இருபத்தி நாலு மாதங்களுக்கு வழங்குவதன் மூலம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை இந்த நிறுவனங்கள் தக்க தக்க வைக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இந்த முடிவை Germany யின் தொழிலமைச்சர் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany ஹனோவர் பிரேமன் வாழ் மக்களே, உங்களை தேடி வருகின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர். டிசம்பர் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை ஹனோவரில் காலை பத்து முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் மாபெரும் கிறிஸ்துமஸ் மலிவு விற்பனை. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரேமனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை முப்பது, நாற்பது, ஐம்பது, எழுபது வீத விலை கழிவுகளில் விதம் விதமான புடவை தினசுகள் எப்பொழுதும் buy two get one free. Neora Bollywood Textiles and Jewelry.
இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் ரஷ்யாவில் தலைநகரான மாஸ்கோவில் ரஷ்யாவுடைய அணு ஆயுத படைகளின் தலைவராக கருதப்படுகின்ற இகோர் கிரிலோவ் என்பவர் ஓர் குண்டுவெடிப்பு தாக்குதலில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது உக்ரைன் போரின் பொழுது இவர் உக்ரைனுடைய இராணுவ வீரர்களுக்கு எதிராக ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு கட்டளையிட்டார் என்று ஏற்கனவே உக்ரைன் நாட்டினுடைய உளவு அமைப்பான எஸ்யூ அமைப்பானது இவருக்கு எதிரான விசாரணைகளை தாம் மேற்கொள்வதாக நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தது. இவ்வாறு இருக்க இந்த ரஷ்யாவுடைய அணு ஆயுத படைகளுடைய தலைவரான ஈகோர் கிரிலோவ் அவர்கள் அவரை வீட்டுக்கு வெளியாலே விடப்பட்டிருந்த மின்சாரத்தில் இயங்குகின்ற சைக்கிள் ஒன்றில் பொருத்தப்பட்டிருந்த குண்டு மூலம் தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் இவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவர் இவர் ஏற்கனவே ரஷ்ய அதிபர் பூட்டினுடைய ஊதுகுழலாக தொழிற்பட்டவர் என்று பல பத்திரிகைகளுடைய விமர்சனத்துக்கும் உள்ளானவராகும். அதாவது இவரது கொலை சம்பந்தமாக பிபிசி ஆனது தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கின்றது. அதாவது பிபிசியினுடைய கணிப்பின் பிரகாரம் இவர் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது தொலை தூரத்திலிருந்து தானியங்கி தாக்குதல் மூலம் இவர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றது. இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை அரசாங்கமானது மீண்டும் வெளிநாடுகளிலிருந்து வாகன இறக்குமதிகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது வருகின்ற வருடம் பிப்ரவரி மாதத்திலிருந்து இவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து வாகன இறக்குமதியை மேற்கொள்வதற்கு தனது அரசாங்கமானது முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவ்வாறு இலங்கை அரசாங்கமானது வாகன இறக்குமதியை மேற்கொள்ளும் பொழுது இலங்கையில் இருக்கின்ற அந்நிய செலவாணியானது செலவிடப்படலாம் என்று அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை அரசாங்கமானது இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே கையில் இருப்பில் கையில் இருப்பில் கையிருப்பில் இருக்கின்ற டாலர் அன்றைய ஓரோவை கொடுத்தே இவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை உள்ளதாக வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டிய சூழ்நிலை உள்ள காரணத்தினால் இந்த டாலரோ அன்றைய ஓரோவோ கையிருப்பில் இல்லாமல் போகலாம் என்று தெரிவிக்க தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீங்கள. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.